கோவையில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திமுக கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பாக கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஏற்பாட்டில் கோவை புதூர் மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 11,072 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி சிறப்புரையாற்றினார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி முன்னிலை வகித்தார். இந்நலத்திட்ட விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர மிதிவண்டி, பெண்களுக்கு தையல் மிஷின், இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பொருட்கள் மற்றும் தலைக்கவசம் என ஏராளமான பொருட்களை அமைச்சர் வழங்கினார். இதில் மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றி செல்வன், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை துணை அமைப்பாளர் ராகுல் ராம், கூடலூர் நகராட்சி செயலாளர் மற்றும் கூடலூர் நகரமன்ற தலைவர் அறிவரசு, கல்விக்குழு தலைவர் மாலதி, செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram, Sundakkamuthur 89வது டிவிஷன் வடக்கு மாவட்டத்தின் நெசவாளர் அணி துணைத் தலைவர் ஸ்பார்க் மணி, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் உசேன், கோவை வடக்கு மாவட்டம் வேலுச்சாமி, மாவட்ட அமைப்பாளர் வர்த்தகர் அணி கோவை வடக்கு மாவட்டம் பிரான்சிஸ், மாவட்ட துணை அமைப்பாளர் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு கோவை வடக்கு மாவட்டம் மைக்கேல் ஆண்டனி, மாவட்ட துணை அமைப்பாளர் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு கோவை வடக்கு மாவட்டம் சுகுணாபுரம் பகுதி கழக செயலாளர் ராஜேந்திரன், குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் லோகநாதன், கரும்புக்கடை பகுதி கழக செயலாளர் ஜெயிலாபுதீன், வட்டக்கழக செயலாளர் முரளி இப்ராஹிம் மற்றும் கழக நிர்வாகிகள் மோகன், குத்துபுதீன், சங்கர், பத்ரி, மாவட்ட பிரதிநிதி சுலைமான், ஜாபர் அலி, பவளம் சரவணன், குனியமுத்தூர் ரியாசுதீன், பூ மூசா, மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், வட்ட செயலாளர் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஸ்டார் கிரிக்கெட் கிளப் தொண்டாமுத்தூர் நண்பர்களுக்கு அண்ணா, தயவுசெய்து கீழே இறங்குண்ணா. இறங்குங்க. தொண்டரணி கொஞ்சம் அப்படியே பாருங்க. அண்ணா, அங்கே அப்படியே உட்காருங்க.
அழகா போட்டோகிராஃபர்னா யாரையும் டச்
கோபி.
அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க.
இங்க உட்கார வச்சு கொடுத்துருங்க. மாவட்ட செயலர் வந்து கொடுக்குறாங்க. இப்போ கொஞ்சம் பொறுமையா இருங்க.